இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அக்கடான்னு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தா திடீர்னு எங்கள் நாத்தனார் வந்து கோதுமை மாவையும் வாழைப்பழத்தையும் கையில் கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடு, போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நானே போர் அடிக்குதுன்னு தான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். சரி பரவாயில்ல செஞ்சிருவோம், இதை வச்சு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்நாக்ஸ் சிம்பிளா செஞ்சு முடிச்சிருவோமேன்னு பண்ணிட்டாங்க. இது எப்படி பண்றதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கோதுமை மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கணும். இது கூடவே கொஞ்சமா வாழைப்பழத்தையும் நம்ம போட போறோம். வாழைப்பழத்தை உரிக்கும் போதே ரெண்டு மூணு வாழைப்பழம் வாய்க்குள்ள போயிடுச்சுன்னா பாருங்களேன். சரி இதெல்லாம் சகஜம் தானே, நம்ம வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம். சரி ஓகே, அப்புறம் என்ன, வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறம் மாவோட நல்லா கலந்துருக்கணுங்க. இது கூடவே நம்ம தூளை உடச்சு வச்சிருக்க வெல்லத்தையும் போட்டுக்கணும். மூணுத்தையுமே நல்லா கலந்துட்டு இதுக்கு வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவையும் நான் தட்டி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன, தண்ணி எல்லாம் ஊற்றி நல்லா கரைச்சி இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கணுங்க. கொஞ்சம் கூட கல் மாதிரி இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் நல்லா கரைச்சதுக்கு அப்புறமா ஒரு திக் பேஸ்ட் மாதிரி இருக்கணும். அப்புறம் என்ன, ரீஃபண்ட் ஆயில கடையில ஊற்றிட்டு அது நல்லா கொதிக்கும் போது நம்ம இந்த மாவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து அதில் விட போறோம். நம்ம ஸ்பூன்லேயே விட்டுக்கலாம், வடை விட்டுற மாதிரி கையிலேயே விட்டுக்கலாங்க. அதை நல்லா பொன்னிறமா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், செம்ம சூப்பரான ஒரு கோதுமை பணியாரம் ரெடி ஆயிடும். எங்க நாத்தனாரும் மாமியாரும் செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே அந்த பணியாரம்.